அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் அன்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். அந்த கர்ம பதவிகள் வரிசையில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இன்றைக்கு பார்க்குற கர்ம பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனீஸ்வர பகவானின் கர்ம பதிவுகள். பொதுவாகவே நவகிரகங்களில் நம்ம வந்து இந்த சனீஸ்வர பகவானை நீதிபதின்னு சொல்கிறோம். இதெல்லாம் வழக்கமாக உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். ஏன் நீதிபதி அப்படின்னு சொல்கிறோம் சனீஸ்வர பகவானை? ஏழரை ஆண்டு காலம் சனீஸ்வர பகவான் ஒரு ஜாதகரை தன்னுடைய கஸ்டடிக்கு எடுக்கிறார். அது மட்டும் இல்லை, அஷ்டம சனி காலம்னு ஒன்று இருக்கு. சந்திரனுக்கு எட்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான் செல்லுகிற போது அது அஷ்டமத்து சனி காலம். அது மாத்திரமல்ல, ஏழாம் இடத்துல இருக்கும்போது கண்டக சனி காலம். வேற எந்த கிரகங்களுக்கும் இல்லாத சிறப்பு பவர், ஸ்பெஷல் பவர் கொடுத்துருக்காங்க சனீஸ்வர பகவானுக்கு தான். தண்டனை வழங்குறதுக்கு அவர் தான். நவ கிரகங்கள்ல ஒருத்தர் தப்பு செய்யறாரு, ஜாதகர் தப்பு பண்ணிக்கிருக்காரு அப்படின்னா இந்த ஏழரை சனி காலமோ அஷ்டமத்து சனி காலமோ இல்லை கண்டக சனி காலமோ இல்லை அர்த்தாஷ்டம சனி காலமோ வர்ற வரைக்கும் ஜாதகர் எவ்வளவு வேணாலும் ஆட்டம் போடலாம். அவர் பிடிக்குள்ள வரும்போது அவர் வச்சு செய்கிறார். செஞ்ச நல்லது கெட்டதுக்கு தகுந்தவாறு பலனை கொடுக்கிறார். அதுக்கு தான் அவரை நீதிபதின்னு சொல்றோம். நல்லது செய்யறவங்களுக்கு நன்மையையும் தீமையை செய்பவருக்கு அதற்கான தண்டனையையும் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான கிரகம் சனீஸ்வர பகவான். சனியை பார்த்து யாரு, சனீஸ்வர பகவானை பார்த்து யாரு பயப்படணும்? தவறான வழியில் செல்லுபவர்கள் பயப்படணும். தன்னுடைய வாழ்க்கையில தவறு இல்லாம செம்மையா வாழ்ந்துக்கிட்டு இருக்க எந்த ஒரு மனிதருக்குமே பூர்வ ஜென்ம கர்மாவும் சிறந்த வகையில இருந்தாலும், பூர்வ ஜென்ம கர்மா பெரிய கொடிய கர்மாக்களா இல்லாம இந்த பிறவியில சரியான முறையில வாழ்ந்துகிட்டு இருக்க எந்த ஒரு மனிதருமே சனீஸ்வர பகவானுக்கு அச்சப்பட தேவையில்லை. அதே நேரத்துல பூர்வ ஜென்மத்துல கர்மா இருக்கு. போன பிறவியில என்ன கர்மா பண்ணணும்னு நமக்கு இப்ப தெரியாது. ஆனா இப்ப நாங்க கண்டுபிடிச்சு சொல்றோம், போன பிறவியில நீ இதுதான் பண்ணியிருக்க, உன்னுடைய வாழ்க்கையில இந்த கஷ்டங்கள் வருங்கிறத சொல்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். ஸோ அந்த மாதிரி பூர்வ ஜென்மத்துல கொடுமையான கர்மாவை செய்துவிட்டு வந்தவராக இருந்தாலும் இந்த பிறவியில இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கையில இந்த ஆகாமிய கர்மா அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த கர்மாவை தன்னுடைய விருப்பத்தின் பேர்ல செய்கின்ற இந்த கர்மாவை பார்த்து நிதானமா தவறு இல்லாம செஞ்சுக்கிட்டு இருந்தாலே சனீஸ்வர பகவான் தண்டனை குறைவா இருக்கும். பூர்வ ஜென்மத்துல போன பிறவில ரொம்ப கொடுமையான கர்மாக்களை நீங்க செஞ்சவரா இருந்தாலும் இந்த பிறவியில அதை உணர்ந்து தன்னுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்ட ஜாதகர்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் அதிகமான கெடுப்பலன்களை செய்ய மாட்டார். சனீஸ்வரர் பார்த்துக்கிட்டு இருக்கார். அதாவது ஒரு நாடு அப்படின்னா ஒரு இராணுவம் இருக்கும், ஒரு மாநிலம் சொன்னா போலீஸ் இருக்கும். எதுக்கு? அதுக்குன்னு சில சட்டத்திட்டங்கள் இருக்கு. நாட்டை காப்பு ஒட்டுமொத்த நாட்டை காப்பாற்றுறதுக்கு இராணுவம், ஒரு மாநிலத்துல சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு போலீஸு, காவல்துறை. இந்த அமைப்புல வர்றதான் இந்த நவகிரகங்கள்ல இந்த ஒரு கட்டுப்பாடு, ஒரு பாதுகாப்பு, ஒரு சட்டத்திட்டங்களை உருவாக்கி அதை ஃபாலோ பண்றாங்களா இல்லைன்னு பார்த்துக்கிட்டு இருக்க பொறுப்பு இந்த சனீஸ்வர பகவானுக்கு உண்டு. எப்படி காவல்துறை கண்காணிக்குதோ அது போல அவர் கண்காணிக்கிறார். நவகிரகங்கள்ல காவல்துறை, நீதிபதி. ஸோ இந்த சனீஸ்வர பகவானுக்கு சிறப்புகளை அடுக்கிக்கிட்டே போகலாம். அவர் இருக்க இடத்தை விட அவர் இருக்க இடம் சிறப்பு பெறும்னு சொல்ற ஒரு பழமொழி இருக்கு. சனி நின்ற இடம் சிறப்பு, பார்க்க பார்க்கிற இடம் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே குருவுக்கு வேற மாதிரி, குரு நின்ற இடம் பால், பார்க்கும் இடம் சிறப்பு. ஸோ இது போன்ற இந்த சனீஸ்வர பகவானுடைய பெருமைகளை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. வாழ்க்கையில சிலர் படுற கஷ்டங்கள், வேதனைகளை பார்க்கும்போது, அவருடைய ஜாதகங்களை ஆய்வு செய்து பார்க்கும்போது இந்த சனீஸ்வர பகவானுடைய தாக்கங்கள் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அவங்களுக்கு விவரமா எடுத்து சொல்லி அதற்கான சில வாழ்வியல் பரிகாரங்களையும் சொல்லி அவங்களுக்கு அனுப்புறோம். ஸோ சனீஸ்வரன் கர்மா அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா சனி எங்கே இருக்கணும், சனீஸ்வர பகவான் எந்த இடத்துல இருக்கணும் ஜாதகத்துலன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, உபஜய ஸ்தானங்களான மூணு, ஆறு, பத்து, பதினொன்னு இந்த ஸ்தானங்களில் இருக்கும் சனீஸ்வர பகவான் கெடுப்பலன்களை செய்ய மாட்டார். மூணு, ஆறு, பத்து, பதினொன்னு உபஜய ஸ்தானம். இந்த உபஜய ஸ்தானங்கள்ல இருக்கிற பாவக்கிரகங்கள் நன்மையை மட்டும்தான் செய்யுது. அதே நேரத்துல ஏருக்கு மாறா ஜாதகத்துல உட்கார்ந்துட்டாருன்னா, கர்மா கணக்கு சரியில்லாம இருந்துச்சுன்னா இந்த சனீஸ்வர பகவான் மொத்தத்தையும் உங்கள்கிட்ட வசூல் பண்ணிக்குவார். அது நல்லதோ கெட்டதோ எல்லாத்தையும் வசூல் பண்ணிட்டு தான் உங்களை விடுவார். ஸோ இந்த சனீஸ்வர பகவானுடைய கர்மாவை நாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூன்று நட்சத்திரம் இருக்கு.
உங்களுடைய லக்ன புள்ளி விழுந்த இடம், உங்க லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், உங்களுடைய சந்திரன் நின்ற நட்சத்திரம், ஜென்ம ராசி. அந்த ஜென்ம ராசியில எந்த நட்சத்திரத்துல சந்திரன் உட்கார்ந்திருக்கார், நட்சத்திர சாரம் சொல்றோம். என்ன சாரம் வாங்கியிருக்கார் சந்திரன், என்ன சாரம் வாங்கியிருக்கார், லக்னாதிபதி என்ன சாரம் வாங்கியிருக்கார், லக்ன புள்ளி என்ன சாரத்துல இருக்கு, இது மூன்றையும் பார்த்துதான் நம்ம கர்மாவை கணிக்கிறோம். அப்ப இந்த மூன்று புள்ளிகளும் ஒன்று புனர்பூசமா இருக்கிறோம், இன்னொரு நட்சத்திரம் சுவாதியா இருக்கும், இன்னொரு நட்சத்திரம் அவிட்டமா இருக்கும். புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களையும் லக்ன புள்ளியாகவோ லக்னாதிபதி அமர்ந்த நட்சத்திரமாகவோ சந்திரன் அமர்ந்த நட்சத்திரமாகவோ இருந்தால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக சனீஸ்வரனுடைய கர்ம பதிவை பெற்ற ஜாதகர்னு நம்ம முடிவு பண்றோம். சரி, சனீஸ்வரனுடைய கர்ம பதிவு ஒருத்தர் வாங்கிட்டாரு. இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல எதுலயோ ஒண்ணுல லக்னாதிபதியோ லக்ன புள்ளியோ சந்திரனோ இருக்கு. அப்ப இது சனி கர்மா. சனீஸ்வர கர்மா என்ன பண்ணுது ஜாதகருக்கு? சனினாலே என்னங்க? உழைப்பு. முக்கியமா முதல்ல சொல்லக்கூடிய விஷயம் வந்து சனின்னா உழைப்பு, கடுமையான உழைப்பு. பாசிட்டிவா இருக்கும் போது உழைப்பை கொடுத்துருவாரு, அதுவே நெகட்டிவா இருக்கும்போது சோம்பேறித்தனத்தை கொடுத்துருவாரு. எக்ஸ்ட்ரீம்டு சோம்பேறித்தனமும் சனீஸ்வர பகவான் தான், எக்ஸ்ட்ரீம்டு உழைப்பும் சனீஸ்வர பகவான் தான். அப்போ ஒருத்தன் கடுமையா உழைக்கிறான், சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கம் அங்க இருக்குன்னு அர்த்தம். கூலி வேலை பார்க்கறது, சாக்கு தைக்கிறது, மூட்டை தூக்குறது, மாட்டு வண்டியில மண்ணள்ளிக்கிட்டு போறது, சோ இந்த மாதிரி ஒரு அடிமட்ட வேலையில இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இந்த சனீஸ்வரனுடைய ஆதிக்கத்தை பெற்ற நபர்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். உழைப்பை தான் கொடுப்பாரு. அதுவும் இந்த சனி கர்மா வாங்கிட்டாலே உழைப்பு உழைப்பு உழைப்பு, அயராத உழைப்பை வாங்கிடுவார் கண்டிப்பா. என்ன சொல்றோம், நடந்து நடந்து கால் தேயணும், அந்த அளவுக்கு உங்கள்ட்ட உழைப்பை வாங்கிடுவார் சனீஸ்வர பகவான். இந்த நட்சத்திரங்கள்ல தன்னுடைய கர்ம பதிவை கொடுக்கும் போது ஜாதகரை உழைச்சு அப்படியே பிழிஞ்சு எடுத்துடுறார் உழைப்ப. ஏன்னு கேளுங்க, குறிப்பிட்ட இந்த ஜாதகர்கள் சனி கர்மா பெற்ற ஜாதகர்கள் போன பிறவில செஞ்ச தவறு ஒரே ஒரு தவறு தான். அவங்க தான் பார்த்த வேலைக்கு தான் செய்த தொழிலுக்கு துரோகம் செய்தவர்கள், அலட்சியமா இருந்தவங்க, பார்க்கிற வேலையை ஒழுங்கா பண்ணாம ஓபி அடிச்சவங்க, பார்க்கிற தொழிலை வந்து ஒரு இன்வால்மெண்ட் இல்லாம செஞ்சவங்க. அப்ப தொழிலுக்கு துரோகம் செய்தவர்கள், உழைப்புக்கு துரோகம் செய்தவர்கள் தான் இந்த சனி கர்மாவில வர்றாங்க. புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். இப்ப இந்த பிறவியில் அவங்க என்ன என்னென்ன சோதனைகளை சந்திக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த புனர்பூச நட்சத்திரத்திற்கு அபாரமான ஒரு சுறுசுறுப்பு தன்மை இருக்கும். அதுக்கு ஈக்குவலா சோம்பேறித்தனமும் இருக்கும். மூணு பேர் பார்க்குற வேலையை ஒரு ஆளா செஞ்சு முடிச்சுவாரு ரெண்டு நாள்ல. அப்புறம் மூணு நாள் படுத்து தூங்குவார். ஸோ இவர் சோம்பேறியா இல்லை சுறுசுறுப்பானவரான்னு பார்க்குறவங்க ஜட்ஜ் பண்ண முடியாம இருக்கும். ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவார். ஆக்டிவாகவும் இருப்பார், அதே நேரத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி சோம்பேறித்தனத்தையும் இந்த கர்மா கொடுத்து விடுகிறது. ஸோ இந்த புனர்பூச நட்சத்திரம் மிதுனத்துல மூணு பாதம் இருக்கு, கடகத்துல ஒரு பாதம். மிதுனத்துல ஒன்னு ரெண்டு மூணு, கடகத்துல நாலாம் பாதம். இவங்க கடக ராசியிலையும் இருப்பாங்க, மிதுன ராசியிலையும் இருப்பாங்க. ஸோ இந்த ஜ புனர்பூசத்துல பிறந்த இந்த ஜாதகர், சனிகர்மா வாங்கிய இந்த ஜாதகர், நம்ம என்ன சொல்றோம்? உழைப்பு, அயராத உழைப்பு, விடாமுயற்சி, தொடர்ந்து முயற்சி, தொடர்ந்து உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருங்க. அளவை பார்க்காதீங்க. நான் இவ்வளவு உழைச்சனே பலன் இல்லை, அப்படித்தான் இருக்கும். இது போன பிறவியோட கர்மாவோட அவங்க வசூல் பண்றாங்க. போன பிறவியில உழைக்காம விட்டதுக்கு சேர்த்து இப்ப உழைக்கணும். ஸோ அப்ப என்ன சொல்றோம்? அயராத உழைப்பை கொடு, துடிப்பான உழைப்பை கொடு, உழைச்சிக்கிட்டே இரு, உழைச்சிக்கிட்டே இரு, ஒரு நாள் உனக்கு சரியான உயர்வு கிடைக்கும். ஆரம்பத்துல உனக்கு கிடைக்காது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு இன்டர்வியூக்கு போனா கூட அதுல உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகும். ஒரு தொழிலை ஆரம்பிப்போம்னு ஆரம்பிச்சீங்கன்னா அதுல வந்து சறுக்கல் வரும். அதோட உடஞ்சு போய் உட்கார்ந்துடாதீங்க. அடுத்த முயற்சி எடுங்க, அது கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். முதல் முயற்சி கண்டிப்பாக இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு தோல்வியை தழுவுகிறார்கள். முதல் முயற்சி தோல்வியை கொடுக்குது. இது கர்மாப்படி நடக்குது. அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கும் போதே சறுக்கல் வருது. அதுக்காக உடஞ்சு போய் உட்கார்ந்துட்டீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றம் தாமதப்படும். நீங்க எப்பவுமே மோட்டிவேஷனா இருக்கணும். தோல்வியை கண்டு துவளக்கூடாது, உழைப்பை கண்டு நீங்க ஒதுங்கக்கூடாது. உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு இருந்தீங்கன்னா வெற்றியின் பாதையை நோக்கி நீங்க விரைவாக செல்லலாம். இந்த சுவாதிக்கு வந்துட்டோம்னா இவங்களும் சனி கர்மா வாங்கினவங்க தான். இவங்களுக்கு அப்படியே ரவுண்ட்ஸ்லயே இருக்கணும். காற்றோட காற்றை கலந்து அப்படியே டிராவல் பண்றது. நிறைய பேர் சுவாதி நட்சத்திரக்கார பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்ல வேலை வைப்பாங்க. இல்லைன்னா வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றது, ஃப்ளைட்ல அடிக்கடி பறக்கிறது, வெளியூர் போறது, ஒரு இடத்துல உட்கார்ந்து வேலை பார்க்க மாட்டாங்க. அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கணும். காற்று தத்துவம் அங்க இருக்கும். இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்து சனிகர்மா வாங்கிய ஜாதகர்களுடைய வாழ்க்கையில சில குடும்ப பாரம்பரியத்திலே வம்சத்திலே சனீஸ்வரனுடைய அந்த தாக்கம் எப்படி கொடுக்கும்னா, ஒரு கலப்பு திருமணம் இல்ல ஒரு காதல் திருமணம், திருமண வகையில ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். ஒண்ணு பெரிய பணக்காரனா இருப்பான், ஏழையை கல்யாணம் பண்ணிக்குவான். இல்ல கடுமையான வறுமையான ஏழ்மையில இருப்பான், அவன் பணக்கார வீட்டை கல்யாணம் பண்ணிக்குவான். இல்ல ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணுவாங்க, கலப்பு திருமணம் நடக்கும், முன்னோர்களே நடந்திருக்கும். கண்டிப்பா ஒரு காதல் திருமணம் இந்த வம்சத்துல இருக்கும் சுவாதினாலே. இது போன்ற ஒரு சனீஸ்வர பகவான் எப்படின்னா தன்னுடைய இனத்தோட சேர விட மாட்டார், அந்நிய இனத்துலதான் ஒரு தொடர்பை ஏற்படுத்துவார். சனி ஏழுல உட்கார்ந்தாலே சொந்தத்துல கல்யாணம் பண்ண முடியாம போயிடும். சனி ரெண்டு ஏழுல சம்மந்தப்பட்டா அந்நியத்துல, தூரத்து சொந்தத்துல, இல்லைன்னா சம்மந்தமே இல்லாம வேற்று மதம், வேற்று மொழி, கலப்பு திருமணம், காதல் திருமணத்தை எல்லாம் இந்த சுவாதி சந்திக்குது. எக்காரணம் கொண்டு உழைப்பவருடைய கூலிய நீங்க நிறுத்தி வைக்கவே கூடாது. சுவாதிக்கு என்ன சொல்றேன்னா, உழைப்பாளிகளுடைய சம்பள பணத்தை உடனேக்கு உடனே அவங்கள்ட்ட கொடுத்துடணும். அது உழைப்பாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை பண்ணணும். அடிமட்ட வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, ஒரு கட்டட வேலையோ ஒரு கூலி தொழிலாளியோ உங்க வீட்டுல வந்து ஒரு ஒர்க் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்குள்ள ஊதியத்தை உடனே கொடுக்கலாம். இன்னும் எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் கொடுத்தீங்கனாலும் அது உங்களுக்கு பரிகாரம். அடிமட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு உதவுவது உங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரம். எரும மாட்டுக்கு உணவு கொடுங்கன்னு சொல்றோம், எருமைக்கு உணவு கொடுங்க. இது போல ஜாதி மத வித்தியாசம் பார்க்காம எல்லாத்தையும் ஒன்னா பழகுங்க. பாகுபாடு பார்க்காதீங்க. ஜாதி வெறி, மத வெறி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு குணங்கள்ல இல்லாம மனிதர்கள் எல்லோரும் சமம் அப்படிங்கிற தாட்ஸுக்கு நீங்க வந்துட்டாலே இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கெடுபலன்களை செய்ய மாட்டார். அடுத்து அப்படியே அங்கிட்டு போனீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் வரும். இந்த அவிட்டத்தோட ரெண்டு பாதம் மகரத்துல இருக்கும், ரெண்டு பாதம் கும்பத்துல இருக்கும். ஸோ இந்த அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம். இங்க மகரத்துல வரும்போது செவ்வாய் உச்சம் அடைகிறாரு. இது சனி கர்மாவுடைய பாதிப்புள்ள நட்சத்திரம். அப்ப அவிட்டம் கடுமையா ஒரு தொழில் உத்தியோகத்துக்கு கடுமையா போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு தொழில் அமையறதுக்கும் ஒரு உத்தியோகம் அமையறதுக்கும் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் கடுமையான போராட்டத்தை சந்திக்கிறார்கள். கோபம் கடுமையா அபரிதமான கோபக்காரங்களா இருப்பாங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள், வம்சத்துல இளம் வயசுல இறந்து போகின்ற உறவுள்ள வம்சமா இருக்கும். அதாவது அந்த வம்சங்கள்ல சின்ன வயசுல மரணம் அடைந்திருப்பாங்க முன்னோர்கள்ல. பாத்தீங்கன்னா நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க, ஊனமுற்றவர்கள் இருப்பாங்க. முக்கியமா ஊனமுற்றவர்கள் இந்த வம்சத்துல இருப்பாங்க. ஸோ இது போன்ற பாதிப்புகள் எல்லாம் இந்த நட்சத்திரத்திற்கு செய்கிறது. ஸோ இவங்க இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்குமே நம்ம என்ன சொல்றோம், உழைப்பை கொடுங்க. போன பிறவில நீங்க செய்யாம விட்ட உழைப்பை இப்ப இரண்டு மடங்கா நீங்க அந்த உழைப்பை நீங்க கொடுக்கணும். உழைப்பை கொடுத்து நீங்க வாழ்க்கையில உயரக்கூடிய ஒரு நிலைக்கு வரணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு முதல் பரிகாரம். இந்த சனிகர்மாக்கான பரிகாரமே உழைப்பு. உழைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு இருந்தீங்கன்னா இந்த சனீஸ்வர பகவான் அப்படி தள்ளி உட்கார்ந்து உங்களை வேடிக்கை பார்ப்பார். உங்களுக்கு எந்த கெடுபலனும் செய்யாம சரி நல்லா உழைக்கிறாரு, அவருடைய வளர்ச்சி பாதைக்கு நம்ம உறுதுணையா இருப்போம்னு மாறிக்குவார். இதே உழைக்காம சோம்பேறித்தனமா இருந்தீங்கன்னா வச்சு செய்வார். சனியின் காரகத்துவமான அந்த உழைப்பை கையில எடுத்துக்கிங்க, அயராத உழைங்க. இந்த சனி கர்மா உங்களுக்கு எந்த பாதிப்பையும் கொடுக்காது. தெய்வ வழிபாடு கேட்டீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்குள்ள தெய்வ வழிபாடு எளிமையான வழிபாடு. காவல் தெய்வங்கள், எந்த காவல் தெய்வத்தை பார்த்தாலும் நீங்க கையெடுத்து கும்பிடலாம். அது ஐயனாரா இருக்கட்டும், கருப்பணசாமியா இருக்கட்டும், காளியா இருக்கட்டும், துர்க்கையா இருக்கட்டும், காவல் தேவதைகளை வணங்குவதே தெய்வ வழிபாடு. சனீஸ்வர பகவானுக்கு மிகச்சிறந்த வழிபாடுன்னு சொல்லிக்கிறேன். அதுவும் இந்த கூரை இல்லாம ஊருக்கு எல்லையில எல்லை தெய்வங்கள் நிக்குது பார்த்தீங்களா, அவங்கள வணங்கிக்கிட்டுனா சனீஸ்வர பகவானுக்கு மிகச்சிறந்த பரிகாரம். எல்லை காவல் தெய்வங்களை வணங்குறது, உக்கிர தெய்வங்களை வணங்குறது, காளி துர்க்கை போன்ற பெண் தெய்வங்களை வணங்குறதெல்லாம் இந்த சனீஸ்வர பகவான் கர்மாவை பெற்ற ஜாதகர்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லி இந்த சனி கர்மா பெற்ற ஜாதகங்களை அடுத்த பதிவிலே உதாரண ஜாதகமாக பார்த்து விளக்கமாக பார்க்கலாம் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.